Welcome to Right Time IAS Academy. இப்போ நம்ம பார்க்க போகிறது 12th standard வேதியியல் ஃபஸ்ட் வால்யூமில் இருக்கிற புக் பேக் கொஷினில் இருக்கிற 1 மார்க் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிற லெசன் 6th lesson திட நிலைமை, பேஜ் நம்பர் 195. திட நிலைமை பேஜ் நம்பர் 220 எடுத்துக்கோங்க. இந்த லெசனுடைய 1 மார்க் பார்ப்போம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபர்ஸ்ட் கொஷின், கிராபைட் மற்றும் வைரம் ஆகியன முறையே. ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் இ இரண்டாம் சகப்பிணைப்பு படிவங்கள். செகண்ட் கொஷின், AXBY அயனி படிகம் FCC அமைப்பின் படிகமாகிறது. B அயனியின் ஒவ்வொரு முகப்பின் மையத்திலும் A அயனியானது சக கனசதுரத்தின் மையத்திலும் அமைந்துள்ளது எனில் AXBY ஒய்யின் சரியான வாய்ப்பாடு. ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் ஆ AB3. அடுத்தது தேர்ட் கொஷின், கனசதுர நெருங்கி பொதிந்த அமைப்பில் நெருங்கிய பொதிந்த அணுக்களுக்கும் நான்முகி துளைகளுக்கும் இடையேயான விகிதம். ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் ஆ 1:2. அடுத்தது பாருங்கள், ஃபோர்த் கொஷின், திண்ம கார்பன் டை ஆக்சைடு பின்வருவனவற்றுள் எதற்காக ஒரு எடுத்துக்காட்டு? ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் இ மூலக்கூறு திண்மம். ஃபிஃப்த் கொஷின், கூற்று மோனோக்ளீனிக் கந்தகம் என்பது மோனோக்ளீனிக் படிக வகைக்கு ஒரு உதாரணம். காரணம், மோனோக்ளீனிக் படிக அமைப்பிற்கு ABC மேலும் alpha equal to Lambert equal to 90 degree, beta 90 degree. Answer பாருங்கள், ஆப்ஷன் ஆ கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி. மேலும் காரணமானது கூற்றுக்கு சரியான விளக்கமாகும். நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது சிக்ஸ்த் கொஷின், புளோரைடு வடிவமைப்பை பெற்றுள்ள கால்சியம் புளோரைடில் காணப்படும் Ca2+ மற்றும் F- அயனிகளின் அணைவு எண்களின் முறையே. ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் இ 8 மற்றும் 4.
அடுத்தது பாருங்கள், செவன்த் கொஷின், அணு நிறை 40 உடைய 8 கிராம் அளவுடைய X என்ற தனிமத்தின் அலகு கூடுகளின் எண்ணிக்கையினை கண்டறிக. இத்தனிமம் BCC வடிவமைப்பில் படிகமாகிறது. ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் ஆ 6.023 × 10⁻²². அடுத்தது எட்டாவது கொஷின், வைரத்தின் ஒரு அலகு கூட்டில் உள்ள கார்பன் அணுக்களின் எண்ணிக்கை. ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் இ 4. நைன்த் கொஷின், ஒரு திண்மத்தின் M என்ற அணுக்கள் CCP அணு கோவை புள்ளிகளில் இடம்பெற்றுள்ளன. மேலும் 1/3 பங்கு நான்முகி வெற்றிடங்கள் N என்ற அணுவால் நிரப்பப்பட்டுள்ளது. M மற்றும் N ஆகிய அணுக்களால் உருவாகும் திண்மம். ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் இ M3 M2. அடுத்தது 10வது கொஷின், ஒரு ஊர்சைட்டின் மாதிரியின் இயைபு FeFe 0.93 O 1.00. இதில் இடம்பெற்றுள்ள இரும்பில் எத்தனை சதவீதம் Fe3+ அயனிகளாக உள்ளது? ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் ஆ 15.05%. அடுத்தது 11வது கொஷின், A+ மற்றும் B- ஆகியவற்றின் அயனி ஆர அமைப்புகள் முறையே 0.98 × 10⁻¹০ மீட்டர் மற்றும் 1.81 × 10⁻¹০ மீட்டர் ஆகும். ஏபியில் உள்ள ஒவ்வொரு அயனியின் அணைவு எண். ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க, ஆப்ஷன் இ 6. அடுத்தது 12வது கொஷின், CSC1 ஆனது BCC வடிவமைப்பினை உடையது. அதன் அலகு கூட்டின் விளிம்பு நீளம் 400 MP அணுக்களுக்கு இடையேயான தொலைவு. ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் இ √3/2 × 400 PM. அடுத்தது 13வது கொஷின் பாருங்கள், XY என்ற திண்மம் NaC1 வடிவமைப்பினை உடையது. நேர் அயனியின் ஆர அமைப்பு 100 MP எனில் எதிர் அயனியின் ஆர அமைப்பு. ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் ஆ 100/0.414. அடுத்தது 14வது கொஷின் பாருங்கள், BCC அலகு கூட்டின் காணப்படும் வெற்றிடத்தின் சதவீதம். ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் இ 332%. ஆப்ஷன் இ 32%. 15வது கொஷின் பாருங்கள். ஒரு அணுவின் ஆர அமைப்பு 300 pm, அது முக அமைப்பை கனசதுர அமைப்பில் படிகமானால் அலகு கூட்டின் விளிம்பு நீளம். ஆன்சர் பாருங்கள். ஆப்ஷன் ஆ 848.5 pm. அடுத்தது 16வது கொஷின். எளிய கனசதுர அமைப்பில் மொத்த கன அளவில் அணுக்களால் அடைத்து கொள்ளப்படும் கன அளவின் வீதம். ஆன்சர் பாருங்கள். ஆப்ஷன் ஆ π/6. அடுத்தது 17வது கொஷின் பாருங்கள். NaC1 படிகத்தின் மஞ்சள் நிறத்திற்கு காரணம். ஆன்சர் பாருங்கள். ஆப்ஷன் ஆ F மையத்தில் உள்ள எலக்ட்ரான்கள் கிளர்வுதல். அடுத்தது 18வது கொஸ்டின். SC, BCC மற்றும் FCC ஆகிய கனசதுர அமைப்புகளில் விளிம்பு நீளத்தினை A என குறிப்பிட்டால் அவ்வமைப்புகளில் காணப்படும் கோளங்களின் ஆரங்களின் விகிதங்கள் முறையே. ஆன்சர் பாருங்கள். ஆப்ஷன் இ 1/2 A is to √3/4 A is to 1/2 √2 A. இது 18வது கொஷினுக்கான ஆன்சர், நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது 19வது கொஷின் பாருங்கள். ஒரு கனசதுரத்தின் விளிம்பு நீளம் A எனில் பொருள் மைய கனசதுர அமைப்பின் மையத்தில் உள்ள அணுவிற்கும் கனசதுரத்தின் ஏதேனும் ஒரு மூலையில் உள்ள ஒரு அணுவிற்கும் இடையேயான தொலைவு. ஆன்சர் பாருங்கள். ஆப்ஷன் இ √3/2 A. அடுத்தது 20. பொட்டாசியம் அணு எடை 39 கிராம் மோல் -1 BCC வடிவமைப்பை பெற்றுள்ளது. இதில் நெருங்கி அமைந்துள்ள இரு அடுத்தடுத்த அணுக்களுடைய இடையேயான தொலைவு 4.52 A degree ஆக உள்ளது. அதன் அடர்த்தி. ஆன்சர் பாருங்கள். Option ஆ 915 gram metre -3. அடுத்தது 21வது கொஷின். ஒரு படிகத்தில் ஷாட்கி குறைபாடு பின்வரும் நிலையில் உணரப்படுகிறது. ஆன்சர் பாருங்கள். ஆப்ஷன் ஆ சமமான எண்ணிக்கையில் எதிர் அயனிகள் அணிக்கோவையில் இடம் பெறாதிருத்தல். அடுத்தது 22வது கொஷின் பாருங்கள். ஒரு படிகத்தின் நேர் அயனி அதன் வழக்கமான இடத்தில் இடம்பெறாமல் படிக அணிக்கோவை இடைவெளியில் இடம்பெற்றிருப்பின் அப்படிக குறைபாடு எவ்வாறு அழைக்கப்படுகிறது?
22வது கொஷினுக்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. ஆப்ஷன் இ பிராங்கல் குறைபாடு. அடுத்தது 23 கூற்று. பிராங்கல் குறைபாட்டின் காரணமாக படிக திண்மத்தின் அடர்த்தி குறைகிறது. காரணம், பிராங்கல் குறைபாட்டில் நேர் மற்றும் எதிர் அயனிகள் படிகத்தை விட்டு வெளியேறுகின்றன. ஆன்சர் பாருங்கள். 23வது கொஷினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் இ கூற்று மற்றும் காரணம் இரண்டும் தவறு. அடுத்தது 24வது கொஷின் பாருங்கள். உலோக குறையுள்ள குறைபாடு காணப்படும் படிகம். ஆன்சர் பாருங்கள். ஆப்ஷன் ஆ FeO. அடுத்தது 25வது கொஷின். எக்ஸ் மற்றும் ஒய் ஆகிய இரு வேறு அணுக்களை கொண்ட ஒரு இரு பரிமாண படிகத்தின் அமைப்பு கீழே தரப்பட்டுள்ளது. கருப்பு நிற சதுரம் மற்றும் வெண்மை நிற சதுரம் ஆகியன முறையே எக்ஸ் மற்றும் ஒய் அணுக்களை குறித்தால் இந்த அலகு கூட்டு அமைப்பின் அடிப்படையில் அச்சேர்மத்தின் எளிய வாய்ப்பாடு. 25வது கொஷினுக்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. ஆப்ஷன் ஆ XY 8. இதோட இந்த லெசனுடைய 1 மார்க் முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.